இப்ப பிரம்மச்சாரி தர்மம்னு நான் உபன்யாசத்துல பண்ணினேன்னு வச்சுக்கோங்க, உலகத்துல இருக்கிற பிரம்மச்சாரி எல்லாரும் கம்பெடுத்துன்னு அடிக்க வந்துடுவான் மேடையை நோக்கி. பிரம்மச்சாரி தர்மம் அவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு. முழங்காலுக்கு கீழே வேஷ்டி கட்டிக்க கூடாது. சிலதை சொல்றேனே, முழங்காலுக்கு கீழே வேஷ்டி கட்டிக்க கூடாது, கண்ணாடி பார்க்கக்கூடாது, சந்தனம் எடுக்கக்கூடாது, தன்னை பெரிய அலங்காரம் பண்ணிட்டு தான் ஏதோ பெரிய மன்மதன்னு நினைக்கக்கூடாது. அதனாலதான் கல்யாணத்துக்கு முத நாள் விரதத்தும் போது அழகா அப்பதான் சந்தனம் கண்ணாடி இதெல்லாம் கொண்டு வந்து வச்சு, நாளையிலேருந்து நீ அலங்கார பூஷிதனாக ஆகணும்பா, புது மாப்பிள்ளை ஆயிட்டாய், அப்பதான் அதெல்லாம் கொண்டு போய். இதெல்லாம் இந்த கால பிரம்மச்சாரிகிட்ட சொன்னா ஏத்துப்பனா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த தீட்சிதர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சரியில்லைன்னு விடுவான். இவரை ஏதாவது ஒரு நூறு வருஷம் முன்னாடி கதை வச்சிருக்கலாம், டூ லேட், ரொம்ப லேட்டாக வைக்கிறேன் அப்படின்னு. தத் பிரம்மச்சா சப்ரம்மச்சாரி குருகேஹவாசி தத்காரியகாரி விஹிதான்ன போஜி. இப்ப ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்லிண்டே போலாம். விஹித அன்ன போஜின்னா அன்ன கதை கேளுங்கோ. நீங்க என்ன எந்த அன்னத்தை உண்கிறீர்களோ அந்த அன்னத்தினுடைய ஆத்ம குணம் சாப்பிட்றவனுக்கு வந்துடும். அப்ப சத் சங்கத்தோடு இருக்கக்கூடிய வாழ் கொடுக்கக்கூடிய அன்னத்தை, அதாவது பிரம்மச்சாரிகள் பிக்ஷாச்சரணம் பண்ணி சாப்பிடணும். பிக்ஷாச்சரணம் பண்றதே ஒத்தொத்தராத்து வாசல்ல போய் நின்றுட்டு ஒவ்வொரு மாமியும் சாதம் போடுறதே ஒரு அம்மா கோபிஷ்டியா இருக்கலாம், ஒரு அம்மா சாந்தமா இருக்கலாம், இல்லையா? ஒவ்வொருத்தர் போல பிரம்ம சிருஷ்டி லோகோ பின்ன ருச்சி, ஒன்னொன்னு ஒவ்வொரு விதமா இருக்கும். யார் யார் எந்தெந்த பாவத்தோட சமைச்சத்தை கொண்டு வந்து பிக்ஷா பாத்திரத்துல போட்டாலோ அதை எல்லாத்தையும் சாப்பிட்ற பிரம்மச்சாரிகளுக்கு அந்தந்த எண்ணெல்லாம் உள்ள வந்துடும். அதனாலதான் வேத பாடசாலையில எல்லாரும் அரிசி மூட்டையை வாங்கி இங்க கொடுக்குறா இல்லையா? நல்லவனும் கொடுக்குறான், கோபிஷ்டனும் கொடுக்குறான், அமாவாசை தர்ப்பணம் விட்டவனும் கொடுக்குறான், சிராதத்தை விட்டவனும் கொடுக்குறான். ஆமா, அந்த அன்னத்தை எடுத்து சாப்பிட சாப்பிட திரவிய மூலானி பாப்பானி. ஒருத்தர்டேந்து ஒருத்தர் ஒரு ரூபா வாங்கிட்டாரு ஏனால் அவர் ஒரு ரூபா கொடுக்கல, அவர் ஜென்மால பண்ணின பாவத்தை இந்த ஒரு ரூபா நாணயத்தோடு சேர்த்து கொடுக்குறார். அதுதான் உண்மை. திரவிய மூலானி பாப்பானி இப்படி சொல்லப்பட்டிருக்கு. மகாபெரியவா சொன்னா எல்லாரும் அன்னத்தை கொண்டு வந்து போடுறா, எல்லா அன்னத்தையும் குழந்தையெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கு. அந்த உள்ளுக்குள்ள சாப்பிட்ட அன்னம் சுத்தியாவதற்காக தினம் சாயங்காலம் வேத பாடசாலையில விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்ல சொல்லுங்கள். பாடசாலை பையங்களை எல்லாரையும் தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்கள். பகவான அபவித்ர பவித்ரோவா சர்வாவஸ்தாம் கதோபிவா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்யாபியந்தர சுச்சி. அவன் உள்ளும் சுத்தி ஆயிடுவான், வெளியும் சுத்தி ஆயிடுவான். அதனால விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினம் சொல்ல சொல்லுங்க.
அதுபோல விஹித அன்னபோஜி, சாஸ்திரத்தை சொல்லப்பட்டதான அன்னத்தை உண்கிறார். சாயம் பிரபாதஸ்ச ஹுத.